வணக்கம், welcome to our channel. So மார்க்கெட்டில் வந்து நம்ம எதிர்பார்த்த மாதிரியே வந்து ஒரு நல்ல ஒரு பவுன்ஸ் பேக் ஆகி மார்க்கெட் வந்து ஒரு நல்ல ஒரு கண்டினியூஸான ஒரு ஏற்றம் சொல்லலாம். கடந்த ஒரு 8 நாளான ஏற்றம்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி மார்க்கெட் இன்றைக்கி வந்து பாசிட்டிவ் க்ளோசிங் கொடுத்துருக்கு. நிஃப்டி பார்த்தோம் அப்படின்னா 24,328 அப்படின்றதுல வந்து இன்றைக்கி க்ளோஸ் ஆகிருக்கு. பாசிட்டிவாக வந்து 161 புள்ளிகள் இன்றைக்கி ஏற்றம். அதே மாதிரி பேங்க் நிஃப்டி பார்த்தோம் அப்படின்னா 277 புள்ளிகள் மைனஸ். நெக்ஸ்ட் நிஃப்டி பார்த்தோம் அப்படின்னா 451 புள்ளிகள் ஏற்றம் கொடுத்து 65,999 முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி பிஎஸ்சி சென்செக்ஸில் பார்த்தோம் அப்படின்னா 80,116 அப்படின்னு சொல்லி முடிஞ்சிருக்கு. 520 புள்ளிகள் ஏற்றம். ஸோ இன்றைக்கி மார்னிங் வந்து கேப் அப் ஓப்பனிங்காக இருந்தது. ஸோ மார்க்கெட் வந்து இன்றைக்கி அப்படியே வந்து இன்றைக்கி ஒரு எப்படியும் Profit Booking நடக்கலாம் அப்படின்னு நான் எதிர்பார்த்த மாதிரி 11 மணிக்கு சின்ன இறக்கம் இருந்தது. கிட்டத்தட்ட வந்து 11 மணிக்கு ஒரு 54 புள்ளிகள் கிட்ட மைனஸில் போயிட்டு திரும்ப வந்து அங்கேருந்து ஏற ஆரம்பிச்சது. ஏறி ஏறி பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி முடியும் போது 160 புள்ளிகள் கிட்ட ப்ளஸ் இன்றைக்கி. இதுக்கு காரணம் வந்து இன்றைக்கி மார்க்கெட்டில் டெக் பங்குகளோட பங்களிப்பு இன்றைக்கி வந்து அதிகம். அதில் வந்து ஐசிஐசிஐ, அப்புறம் HCL, Infosys போன்ற டிசிஎஸ் இந்த டெக்னாலஜி சார்ந்த பங்குகள்லாம் இன்றைக்கி வந்து கொஞ்சம் பிரமாதமாக பங்கெடுத்தது மூலம் இன்றைக்கி வந்து மார்க்கெட் வந்து பாசிட்டிவில் கொண்டு வந்து முடிச்சிருக்காங்க. மார்க்கெட் பார்த்தா ஏப்ரல் 9ஆம் தேதி அன்றைக்கி 22,399ன்றதில் வந்து க்ளோஸ் ஆச்சு. ஏப்ரல் 9 அன்றைக்கி 22,399ன்னு க்ளோஸ் ஆச்சு. ஸோ இப்போ நம்ம அங்கேருந்து வந்து இப்போ நம்ம வந்து 24,328ன்றதில் க்ளோஸ் பண்ணியிருக்கு நிஃப்டி. தொடர்ந்து வந்து 7 நாளாக வந்து ஒரு ஏற்றம் கொடுத்துருக்கு. ஸோ அது இன்றைக்கி இந்த நிஃப்டியோட ஏற்றம் வந்து பார்த்தோம் அப்படின்னா புள்ளிகள் பார்த்தோன்னா தொடர்ந்து ஏழாவது நாளாக இன்றைக்கி ஏறி முடிஞ்ச புள்ளிகள் பார்த்தா 1929 புள்ளிகள், கிட்டத்தட்ட ஒரு 2000 புள்ளிகள் இன்றைக்கி வந்து ஏறி வந்திருக்கு மார்க்கெட். ஸோ அமெரிக்காவுடைய ரிசெஷன், அமெரிக்காவுடைய டாரிஃப் வார் இதெல்லாம் வந்து மீண்டும் உலக நாடுகளுடைய பங்கு சந்தைக்கு போட்டி போட்டு நம்மளோட சந்தையை வந்து பெரிய ஏற்றம் கொடுத்துருக்கு. ஆனால் சைனாவுடைய பங்கு சந்தைகள்லாம் இப்போ பெரிய இறக்கத்தில் தான் இருக்குது. கடந்த இதில் வந்து மைனஸில் தான் ஓடிட்டு இருக்கிறதா வந்து சைனாவோட சந்தைகள் பார்க்குறோம். ஆனால் இன்றைக்கி ஏஷியன் மார்க்கெட்ஸ் முடியும் போது இன்றைக்கி பாசிட்டிவாக தான் முடிஞ்சது. நேற்று அமெரிக்கன் மார்க்கெட் க்ளோசிங்கும் கொஞ்சம் நல்லா இருந்தது இன்றைக்கி. ஸோ அதை சார்ந்த வந்து நம்மளுடைய சந்தையும் இன்றைக்கி வந்து பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 2000 புள்ளிகள் ஏறி இருக்குது. கவனமாக இருங்க. எப்போ வந்தால் பாசிட்டிவ் ட்ரெண்ட் நெகட்டிவ் ட்ரெண்டாக திரும்ப திரும்ப வாய்ப்புகள் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ஸோ ஒரு இங்கேருந்து ஒரு 700 புள்ளிகள் கிட்ட குறையலாம். ஏன்னா Profit Booking நடக்கிறோட வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமாக இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் எப்போ நடக்க போகுதுன்னு தெரியல. ஆனால் Profit Booking கண்டிப்பாக நடக்கும். நமக்கு வந்து ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக வந்து 23,500 அப்படின்றது இன்னும் வரும் 23,450லேருந்து 23,550 நமக்கு வந்து ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக வந்து செயல்படும். ஸோ இங்கே வரைக்கும் வந்துட்டு திரும்ப வந்து ஏற்றம் ஒரு சின்ன ஒரு ரேலி இருக்கலாம் அதுக்கு அடுத்து. ஸோ நம்ம மார்க்கெட் வந்து இனி எப்படி பயணிக்குன்னு பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம இதில் வந்து நேற்று இந்தியாவில் வந்து ஒரு தீவிரவாத தாக்குதல் ஜம்மு காஷ்மீரில் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. பெரிய ஒரு தாக்குதல். நம்ம பிரதமர் வந்து சவுதியிலேருந்து அந்த பயணத்தை வந்து பாதியில் முடிச்சுட்டு வந்துட்டாங்க. பகல்காம் அப்படின்ற இடத்துல நடந்த ஒரு தீவிரவாத தாக்குதல் கிட்டத்தட்ட ஒரு 26 பேர் உயிரிழந்ததாகவும், அதுக்கு மேற்பட்ட இன்னும் சிலர் வந்து கவலைக்கிடமான நிலையில் இருப்பதாகவும், அதே மாதிரி சில பேர் வந்து நிறைய கொஞ்சம் தீவிரமாக அடிப்பட்டவங்களாம் வந்து இன்ஜுரிஸ் ஆனவங்களாம் வந்து ஸ்ரீநகரில் உள்ள மருத்துவமனையில் வந்து சிகிச்சை பெறதாக வந்து நிறைய நியூஸ் டிவி சேனல் ஓப்பன் பண்ணாலே இன்றைக்கி காலையிலேருந்து இப்போ வரைக்கும் அதுதான் ஒன்று நியூஸ் ஓடிட்டு இருக்குது. அதே மாதிரி நம்ம பிரதமர் வந்து சவுதியிலேருந்து வந்து இங்கே வந்திருக்காங்க. பாதியிலே அந்த வேலையை முடிச்சுட்டு வந்திருக்காங்க. இந்த தீவிரவாத தாக்குதல் பெரிய தாக்குதல், மக்கள்கிட்ட ஒரு பெரிய கோபம் தென்படுறதாகவும் தெரியுது. ஸோ இதுக்கு வந்து பெரிய பதிலடி நீங்கள் வந்து கொடுக்கணும்னு சொல்லி மக்கள்கிட்ட இருந்து அரசாங்கத்துக்கான கோரிக்கைகள் நிறையா வந்து போய்கிட்டு இருக்குது. ஸோ இதுக்கு இந்த சம்பவத்துக்கான தாக்குதல் கண்டிப்பாக இருக்கும். ஏற்கனவே நம்ம ஒரு பாகிஸ்தானுக்கு எதிராக சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தியிருக்கோம். இந்த சம்பவத்துக்கு பின்னணியில் அவங்க பாகிஸ்தானுடைய ஆர்மி அவங்களோட சப்போர்ட் இல்லாமல் அது பண்ணியிருக்க முடியாது அப்படின்றத உளவுத்துறை வந்து இப்போ தீவிரமாக வந்து ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறதா தகவல் வெளியாகிட்டு இருக்குது. அதே மாதிரி எந்த ஒரு நியூஸ் சேனல் டிவி சேனல் திறந்தாலுமே, இங்கிலீஷ் நியூஸ் சேனல்லாம் திறந்தாலே வந்து இதுதான் இப்போ இன்றைக்கி ஹாட் நியூஸாக ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ அடுத்து என்ன நடக்கும் அப்படின்றது வந்து பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது இந்தியா சைட்லேருந்து பாகிஸ்தானுக்கு. ஆனால் பாகிஸ்தானுக்கு தெரியும் இந்தியா வந்து பெரிய விலை கொடுத்தாலும் கொடுக்கும் நமக்கு அப்படின்னு. ஸோ இது வந்து எந்த வகையில் போய் முடிய போகுதுன்னு நமக்கு தெரியல. இது வந்து சந்தை எந்த அளவு நம்ம சந்தையை பாதிக்குமா அப்படின்றதும் தெரியல. பொறுத்திருந்து தான் பார்க்கணும். வரக்கூடிய நியூஸை வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்தா தான் நம்மளுடைய சந்தையோட நகர்வுகள் எப்படி இருக்குன்னு தெரியும். ஸோ இந்தியா வந்து ஒருவேளை பாகிஸ்தான் மேலே போர் தொடுத்தாலோ இல்லை சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடந்தால் அவங்களும் திருப்பி அடிப்பாங்க நம்மளை. ஸோ அப்போ வந்து இரு நாட்டுக்கும் ஒரு சின்ன ஒரு இது போர் பதட்டம் ஏற்பட்டால் நம்மளுக்கு சந்தைகள் சரியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனமாக இருங்க. இப்போ தான் சந்தை வந்து ஓரளவு மீண்டு வெளியில் வந்திருக்கு. ஒரு 2000 புள்ளிகள் ஏற்றம் கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா கடைசியில் பாகிஸ்தான்காரன் வந்து தீவிரவாத தாக்குதல் நடத்தி நம்ம சந்தையை வந்து திரும்ப இறங்கக்கூடிய ஒரு நிலைக்கு கொண்டு வந்திருக்கா போல். இன்றைக்கி வந்து ப்ராடர் மார்க்கெட்டில் வந்து ஒரு நல்ல ஒரு ஏற்றம் இருந்தது. அதே மாதிரி இன்றைக்கி நிஃப்டியை பார்த்தோம் அப்படின்னா 38 பங்குகள் பாசிட்டிவாக இருந்தது, 12 பங்குகள் வந்து நெகட்டிவ். இன்றைக்கி 12 பங்குகள் வந்து இன்றைக்கி பேங்கிங் ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்து நெகட்டிவ். இன்றைக்கி HDFC bank பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 2% கிட்ட இறங்கியிருந்து, கோட்டக் பேங்க் ஒரு 2% இறங்கி, SBI bank 1%, axis bank கிட்டத்தட்ட 1% கிட்ட இறங்கி, ITC, Grasim, BPSL, Eicher Motors, JSW Steel, HDFC Life, SBI Life, UltraTech Cement இந்த ஒரு 12 பங்குகள் மட்டும் இன்றைக்கி வந்து ஒரு இறக்கத்தில் பதிவு பண்ணியிருக்கு. அதே மாதிரி நிஃப்டி வந்து பாசிட்டிவாக கொண்டு போன பங்குகள் அப்படின்னு பார்த்தா இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு HCL technology சொல்லலாம். அதுக்கடுத்து வந்து இன்ஃபோசிஸ், அதுக்கடுத்து TCS, அதுக்கடுத்து மஹேந்திரா அண்ட் மஹேந்திரா, அப்புறம் வந்து Bharti Airtel, Tata Motors, Reliance, L&T, ICICI Bank. இதில் வந்து பேங்கிங் செக்டரை பொறுத்த ICICI bank மட்டும் இன்றைக்கி 1% ஏறி இருக்குது. டெக் மஹேந்திரா, சன்ஃபார்மா, விப்ரோ இன்றைக்கி 4% இன்றைக்கி ஏற்றம் கொடுத்துருக்கு. அதே மாதிரி டெக் மஹேந்திரா பார்த்தா ஒரு 5% கிட்ட இன்றைக்கி ஏற்றம் கொடுத்துருக்கு. ஸோ அதே மாதிரி HCL பார்த்தா கிட்டத்தட்ட 7.5% இன்றைக்கி 8% கிட்ட ஏற்றம் கொடுத்துருக்கு இன்றைக்கி. அதே மாதிரி Tata Steel, Hindustan Unilever, Bajaj Finance, ONGC, NTPC, Hindalco, Hero MotoCorp. So இந்த பங்குகள்லாம் இன்றைக்கி வந்து சந்தையை வந்து இந்த ஒரு மேல் நோக்கி கொண்டு போன பங்குகளாக இருக்குது. தொடர்ந்து Q4 result வந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கி HCL result வந்து ரொம்ப ஒரு பிரமாதமாக வந்தது. அதுக்கு தொடர்ந்து இன்றைக்கி சந்தையும் ஒரு பெரிய அளவு ஏற்றம் இருந்தது இன்றைக்கி. அதே மாதிரி Q4 result இன்றைக்கி ஒரு பாசிட்டிவ் ட்ரெண்டாக கொண்டு போயிருக்கு. அதே மாதிரி வந்து குளோபல் கியூஸை பொறுத்த வரைக்கும் US market, Dow Jones, so இன்றைக்கி அதே மாதிரி ஏஷியன் மார்க்கெட்ஸ் வந்து பாசிட்டிவாக முடிஞ்சது. அது ஒரு ரீசனாக எடுத்துக்கலாம் நம்ம இன்றைக்கி பாசிட்டிவ் ட்ரெண்டுக்கு திரும்பினது. அதே மாதிரி தொடர்ந்து FIIs வந்து நம்ம மார்க்கெட்டில் வந்து பை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு ஏற்றத்துக்கான சந்தையை வந்து எதிர்பார்க்கலாம். அதேமாதிரி யூஎஸ் சைனாக்குள்ள அந்த ட்ரேட் டென்ஷன் வந்து ஸோ குளோபல் மார்க்கெட் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. ஸோ ஏதாவது இதுக்கு ஒரு இன்னும் 2-3 நாள் தீர்வு எட்டலாம் அப்படின்னு ஒரு பார்வையும் போய்கிட்டு இருக்குது. ஸோ அது அந்த ஒரு காரணமும் நேற்று வந்து யூஎஸ் மார்க்கெட்ஸ் அண்ட் இன்றைக்கி ஏஷியன் மார்க்கெட்ஸ் இன்றைக்கி பாசிட்டிவாக முடிஞ்சதுக்கு காரணம். அதே மாதிரி இன்றைக்கி டெக் பங்குகள் தவிர மீதி சில பங்குகள் கொஞ்சம் இறக்கம் இருந்தது. ப்ராடர் மார்க்கெட் பார்த்தோம் அப்படின்னா அட்வான்ஸ் இன்றைக்கி ஒரு பிஎஸ்சியில் வந்து 2078 பங்குகள் அட்வான்ஸ். டிக்ளைன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 1873 பங்குகள் டிக்ளைன்ஸ். அதே மாதிரி பிஎஸ்சியில் வந்து 52 ஹை பார்த்தோம் 81, 52 லோ பார்த்தோம் 25. அதே மாதிரி என்எஸ்சியில் பார்த்தோம் அப்படின்னா அட்வான்ஸ் வந்து 1516, டிக்ளைன்ஸ் பார்த்தோம் 1340 பங்குகள் இன்றைக்கி டிக்ளைன்ஸ். அதாவது பாதிக்கு பாதி இன்றைக்கி வந்து இதுவாக இருக்குது. அதே மாதிரி 52 ஹை பார்த்தா 50, அப்பர் சர்க்கியூட் பங்குகள் பார்த்தா 124, இது வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. லோயர் சர்க்கியூட் 41, 52 லோ பார்த்தோம் 7. ஸோ இது வந்து இது ஓரளவு நார்மலாக இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி செக்டர் வைஸ் பார்க்கும்போது கன்சூமர் டியூரபிள், வங்கி பங்குகள், ஸோ இது ஒரு 2-3 துறைகள் மட்டும்தான் இன்றைக்கி வந்து நெகட்டிவ்ல இருந்து மீதி துறை பங்குகள்லாம் ஒரு சிறிய அளவு ஏற்றம். டெக் பங்குகள் மட்டும் இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 3% கிட்ட இன்றைக்கி ஒரு ஏற்றம் கொடுத்துருந்தது. அதுக்கு அதே மாதிரி டெக்னாலஜி சேர்ந்த பங்குகள், ரியல்டி பங்குகள் 1.5%, ஆட்டோ செக்டர் சேர்ந்த 2.5% இன்றைக்கி ஏற்றம் கொடுத்துருந்தது. அந்த செக்டர் வைஸ் பார்க்கும்போது மீதி எல்லாமே 1லேருந்து 1.5% தான் வந்து இன்றைக்கி எல்லாமே வந்து நகர்வுகள் இருந்தது இன்றைக்கி. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா டாலருக்கு எதிரான ரூபாய் மதிப்பு உயர்ந்துக்கிட்டே இருக்குது. ஸோ டாலருடைய இது வீக்காகிறதும் ஒரு நல்ல ஒரு காரணமாக எடுத்துக்கலாம் நம்ம நிஃப்டி மேலே போகிறதுக்கு. கோல்டு அதே மாதிரி கண்டினியூஸாக 3400 அவுன்ஸ் போயிட்டு திரும்ப நேற்று ஒரு சின்ன இறக்கம், கிட்டத்தட்ட 3200 சில்லறை 3300 சில்லறை வந்து இன்றைக்கி ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி ஷேர்கான்லேருந்து சில பங்குகளை வந்து பை ரேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து 12 மாதம் டைம் ஃப்ரேம் கொடுத்து போட்டிருக்காங்க. இந்துஸ்தான் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி வந்து இப்போ வந்து க்ளோசிங் ப்ரைஸ் 28 ரூபா இருக்கிறதாகவும் அது வந்து டார்கெட் 33 ரூபா இருக்கிறதும் அப்சைட் வந்து ஒரு 18% இருக்கிறதா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி PNB housing வந்து 994 ரூபா க்ளோசிங் ப்ரைஸாக இருக்கிறதாகவும் அது வந்து டார்கெட் ப்ரைஸ் 1057 ரூபா ஆகாது இருக்கிறதாகவும் 6% ஏற்றம் கொடுக்கும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி TCI 1099 ரூபா இருக்கிறதும் பை சைட் கொடுத்துருக்காங்க. 1400 டார்கெட் கொடுத்துருக்காங்க. 27% ஏற்றம் கொடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி JK Lakshmi 821 closing price கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டார்கெட் ப்ரைஸ் 1100 ரூபா கொடுத்துருக்காங்க. அப்சைடு வந்து 34% கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி Punjab National Bank closing price 103 ரூபாயும் அப்சைடு வந்து 125 ரூபா டார்கெட் ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. அதுமாதிரி அப்சைடு வந்து 21% முடிச்சு கொடுத்துருக்காங்க. இந்த 5 பங்குகள் வந்து ஷேர்கான் வந்து லாங் டேர்முக்காக பரிந்துரைத்த பங்குகளாக இருக்குது. அதேமாதிரி நேற்று மார்க்கெட்டில் வாரி எனர்ஜியோட ரிசல்ட் வந்திருந்தது. கொஞ்சம் நல்லா இப்போ ப்ராஃபிட் வந்து 34% உயர்ந்திருக்கிறதா கொடுத்துருந்தாங்க. ரெவன்யூ வந்து 36%, 4003 கோடி ரூபா வந்து லாபம் கிடைச்சதாகவும் சொல்லியிருந்தாங்க மார்க்கெட்டில் நேற்று. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து வாரி எனர்ஜி பங்குகள் வந்து இந்த மார்க்கெட்டில் ஒரு நல்ல அப்சைடு இருந்தது. அதேமாதிரி வருண் பேவரேஜஸ் வந்து உத்தரப்பிரதேசில் பிரயாக்ராஜில் வந்து புதுசாக பிளான்ட் போட போகிறதா அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அது அங்கே வந்து soft drinks and juice based drinks வாட்டர்லாம் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ண போகிறதா அந்த நியூ ஃபெசிலிட்டியில் நியூ கமர்ஷியல் ப்ரொடக்ஷனில் வந்து நம்ம ஆரம்பிக்க போகிறதா தெரிவிச்சிருக்காங்க. அதேமாதிரி இந்தியாவுடைய ஜிடிபி ஃபோர்காஸ்ட் வந்திருக்கு. 6.5%லேருந்து 6.2% குறையும் அப்படின்னு சொல்லி ஃபோர்காஸ்ட் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தொடர்ந்து எஃப்ஐஎஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஐந்தாவது நாளாக வந்து பை பண்ணியிருக்காங்க. நேற்று கூட மார்க்கெட்டில் வந்து ஒரு 1290 கோடி ரூபாய்க்கு பை பண்ணியிருந்தாங்க எஃப்ஐஎஸ். ஸோ HCL result வந்து நல்ல இது வந்ததுனால அவங்க கிட்டத்தட்ட எல்லா ஒரு ஜெஃப்ரிஸ் கம்பெனிஸ்களும் வந்து ஜேபி மார்கன், நூம்ரா, அதே மாதிரி நிறைய பங்கு சந்தை சார்ந்த நிறுவனங்கள்லாம் வந்து HCL டெக்கோட டார்கெட்டை வந்து உயர்த்தியிருக்காங்க. 1700 ரூவா டார்கெட் கொடுத்து ப்ரைஸை வந்து உயர்த்தி இது பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ சமீபத்தில் வந்த ஒரு நியூஸ் என்ன அப்படின்னா, பகல்காமில் நடந்த தீவிரவாத தாக்குதலுக்கு இந்தியா வந்து என்ன வேணால் பண்ணும் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் வந்து அவங்களுடைய ஏர்ஃபோர்ஸ் எல்லாம் அலர்ட் பண்ணி என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க இது கொண்டு பண்ணி ஏர்ஃபோர்ஸ் அலர்ட் பண்ணியிருக்கிறதா செய்திகள் வருது. நம்ம வந்து பாகிஸ்தானுக்கு ஒரு பதிலடி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு நம்ம சைடு சப்போர்ட்டுக்கு வந்து யூஎஸ் இருப்பாங்க. ரஷ்யா வந்து ஏற்கனவே பெரிய ஆதரவு கொடுத்துருக்காங்க. சைனா வேணால் ஒன்று நடுநிலையாக இருக்கலாம். பாகிஸ்தானுக்கு ஆதரவு கொடுத்தாலும் சைனா ஆதரவு கொடுத்தாலும் கொடுக்கலாம். ஸோ இதில் வந்து சைனா வந்து எந்த பக்கம் போகும்னு தெரியல. இந்தியாவோட நிஃப்டி லான்ச் பண்ணது அப்படின்னு பார்க்கும்போது 1996 வந்து இந்தியாவோட நிஃப்டி லான்ச் பண்ணாங்க. அதோட பேஸ் பாயிண்ட்டாக அந்த நவம்பர் 3ஆம் தேதி 1000 புள்ளிகளோட லான்ச் பண்ண நிஃப்டியானது கடந்த 22 வருஷத்துக்கு கழிச்சு தான் 10,000 அப்படின்றத வந்து பெஞ்ச் மார்க் இண்டெக்ஸை வந்து 10,000 கடந்தது. 22 வருஷம் கழிச்சு தான் இண்டெக்ஸோட 10,000 அப்படின்ற நிஃப்டி புள்ளிகளே கடந்தது. அதுக்கடுத்து 10,000 புள்ளிகள், 10,000லேருந்து 20,000 புள்ளிகள் ஆகிறதுக்கு ஒரு குறைந்தபட்சம் ஒரு 6 வருஷத்தில் நம்மளோட நிஃப்டி வந்து செப்டம்பர் 13, 2023 வந்து பாஸ் பண்ணியிருக்கு. அந்த 20,000 அப்படின்ற புள்ளிகளை வந்து கடக்கும்போது. ஸோ இப்போ வந்து அது 25,000 அப்படின்றத வந்து ஆகஸ்ட் 1, 2024 நம்ம நிஃப்டி வந்து ரீச் பண்ணிச்சு. லாஸ்ட் ஹை பார்த்தோம் அப்படின்னா 26,216 செப்டம்பர் 26ஆம் தேதி 2024 வந்து நம்ம நிஃப்டி வந்து டச் பண்ணிச்சு. 29 வருஷத்தில் நிஃப்டியோட இண்டெக்ஸ் இந்த அளவு வளர்ந்துருக்கு. அது வந்து இண்டெக்ஸோட டோட்டல் ரிட்டர்ன் பார்த்தோம் அப்படின்னா 12.93% சிஏஜிஆர் வந்து இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 11.4% வந்து ப்ரைஸ் ரிட்டர்ன் சிஏஜிஆர் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இதே காலகட்டத்தில் டாலரோட இண்டெக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 8.8% தான் அது வருமானம் கொடுத்துருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சுவிட்சர்லாந்து நிறுவனமும் NTPC green நிறுவனமும் இணைந்து தான் வந்து விண்மில் ப்ராஜெக்ட்ஸ் நிறைய பண்ண போகிறாங்க. 378 மெகாவாட்ஸ் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் வந்து பண்ண போகிறதா வந்து நியூஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நாள் ஐபிஓ எதுவுமே வரல. ஸோ இப்போ சமீபத்தில் அந்த மார்க்கெட்டை வந்து இப்போ ஓரளவு நல்லா ரிட்டர்ன் ஆன பிறகு வந்து ஐபிஓ ஒன்று வந்து மார்க்கெட்டுக்கு வருது.
என்ன டேட் அப்படின்னா ஏத்தர் எனர்ஜி அப்படின்றது வந்து வருது. 28ஆம் தேதி இஷ்யூ டேட் பார்த்தோம் 28ஆம் தேதி 30ஆம் தேதி கொடுத்துருக்காங்க. இஷ்யூ சைஸ் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3000 கோடி. அதே மாதிரி ப்ரைஸ் பேண்ட் பார்த்தோம் அப்படின்னா 304 ரூபாலேருந்து 321 ரூபா வச்சுருக்காங்க. ஸ்லாட் சைஸ் 46. அதே நம்ம ரீட்டைல் வந்து 15,000 ரூபா. ஹெச்என்ஐ வந்து 644 பங்குகள் வந்து ஹெச்என்ஐக்கு ஒதுக்கியிருக்காங்க. அதே மாதிரி ரீட்டைல் வந்து 46 பங்குகள். பிக் ஹெச்என்ஐக்கு வந்து 3128 பங்குகள் ஒதுக்கியிருக்காங்க. அலாட்மெண்ட் டேட் 2ஆம் தேதி சொல்லியிருக்காங்க. லிஸ்டிங் டேட் வந்து 6 மே. ஸோ கிரே மார்க்கெட் ப்ரீமியம் இப்போ வந்து 5% இருக்குது. அதே மாதிரி பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸ் வந்து Q4 result கொடுத்துருக்காங்க. நெட் ப்ராஃபிட் வந்து 53.9% உயர்ந்திருக்கதா கொடுத்துருக்காங்க. ரெவன்யூ வந்து 25.6% உயர்ந்திருக்கதா வந்து கொடுத்துருக்காங்க. நாளைக்கு மார்க்கெட்டில் இது ஒரு நல்ல ஒரு உயரக்கூடிய பங்காக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் மார்க்கெட்டில் ஏறிய பங்குகள் அப்படின்னு பார்த்தா ஜோதி ஸ்ட்ரக்சர்ஸ் அப்படின்ற பங்கு வந்து 13% ஏற்றம் கொடுத்துருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 21 ரூபா 50 கிட்ட க்ளோசிங் முடிஞ்சிருக்கு. டிசி சிஸ்டம் அப்படின்ற ஒரு பங்கு 8% ஏற்றம் கொடுத்துருந்தது. ஏயு ஸ்மால் ஃபினான்ஸ் அது ஒரு 8% ஏற்றம் கொடுத்தது. சாய்ஸ் இன்டர்நேஷனல் 8% ஏற்றம் கொடுத்தது. ஹெச்சிஎல் டெக்னாலஜிஸ் கிட்டத்தட்ட ஒரு 8% ஏற்றம் கொடுத்தது. 7.72% முடிஞ்சிருக்கு. கோஃபோர்ஜ், ஏத்தர் இண்டஸ்ட்ரீஸ் நீங்கள் வந்து அந்த ஐபிஓ வர இதுக்காக வந்து 6% நீங்கள் வந்து ஏற்றம் கொடுத்துருந்தது. ரெட்டிங்டன் அதே மாதிரி 6.25%. மோதிலால் ஓஸ்வால் ஃபைனான்ஸ் ஒரு 6.25% ஏற்றம் கொடுத்துருந்தது. கிர்லோஸ்கர் அதே மாதிரி 5லேருந்து 6% ஏற்றம் கொடுத்துருக்கு. சோனா பிஎல்டபிள்யூ ப்ரிசிஷன், லேட்டன் பியூ, அதே மாதிரி ஸ்ரீராம் ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு 6% ஏற்றம் கொடுத்துருக்கு. Home First Finance, Cigniti Technologies, Newgen Software, Oracle Financial Service, KPIT Technology, Sapphire Foods, Mphasis, அப்புறம் LTI Mindtree, Aurobindo Pharma, Godrej Philips, Garware Hitech Film, அப்புறம் வந்து Supreme Petrochemical, TARC, Intellect Design, Paradeep Phosphate. So இந்த பங்குகள்லாம் பார்த்தா 4லேருந்து 6% கொடுத்த ஏற்றம் கொடுத்த பங்குகளாக இருக்குது. டெக் மஹேந்திரா 4.5% ஏற்றம் கொடுத்து, Tata Motors, Orient Electric, Alkem Laboratories, Fusion Finance, அதே மாதிரி Birla Soft, Hampshire Properties, Prudent Corporate Ad, Eris Life Science, Ingersoll Rand, அப்புறம் வந்து பெர்சிஸ்டன்ட் சிஸ்டம், விப்ரோ, இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா 4லேருந்து 5% ஏற்றம் கொடுத்த பங்குகளாக இருக்குது. அதே மாதிரி எல்என்டி ஃபைனான்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 3.5% ஏற்றம் கொடுத்த பங்காக இருக்குது. இன்ஃபோசிஸ் ஒரு 3% ஏற்றம் கொடுத்த பங்காக இருக்குது. சைன் டிஎல்எம் நீங்கள் நல்ல ஒரு ஏற்றம் கொடுத்து திரும்ப வந்து மார்க்கெட்லேருந்து இறங்கியிருக்கு. 4% ஏற்றம் கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட ஸ்டெர்லிங் அண்ட் வில்சன் தொடர்ந்து ஒரு ஏற்றம் கொடுத்த பங்காக இருக்குது. 4% ஏற்றம் கொடுத்துருக்கு. Jupiter Hotels, NIT Learning, Lloyds Engineering, Cyient Limited, Inox Wind, Atul, Aarti Pharma Labs, EH Limited, Delhivery, Jio Financial Service, TVS Motor, Godrej Consumer இந்த பங்குகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 3லேருந்து 4% ஏற்றம் கொடுத்த பங்குகளாக இருக்குது. அதே மாதிரி அப்பர் சர்க்கியூட் 20% க்ளோஸ் ஆன பங்குகள் அப்படின்னு பார்த்தோன்னா மைன்டெக் இன்னைக்கு இந்தியா அது வந்து 20% அப்பர் சர்க்கியூட் இன்னைக்கு. அதே மாதிரி சிக்மா சால் அப்பர் சர்க்கியூட் 20% அப்பர் சர்க்கியூட் இன்னைக்கு. அதே மாதிரி ஆப்டெக் இன்னைக்கு அப்பர் சர்க்கியூட் அடிச்சு 20% க்ளோசிங்கில் முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி டிவிஎஸ் எலக்ட்ரானிக்ஸ் கிட்டத்தட்ட அப்பர் சர்க்கியூட் தான், 19% ஏற்றம் கொடுத்துருந்தது. வாரி எனர்ஜி பார்த்தோம் 15% ஏற்றம் கொடுத்துருந்தது இன்னைக்கு.
எஸ்எம்எஸ் ஃபார்மடிகல்ஸ் 12% ஏற்றம் கொடுத்துருந்தது. அதே மாதிரி ஜிங்கா லாஜிஸ்டிக்ஸ் அந்த புதுசாக வந்து ஐபிஓ பங்கு பார்த்தா இன்றைக்கி அது ஒரு 9% ஏற்றம் கொடுத்துருந்தது. அதே மாதிரி ஹெல்த் இன்சூரன்ஸ் துறையான நிவா புபா இன்றைக்கி ரொம்ப நாள் பிறகு ஏற்றம் கொடுத்துருந்தது. கிட்டத்தட்ட 9% கிட்ட ஏற்றம் கொடுத்துருந்தது. க்ளோசிங் பார்த்தா 84 ரூபா கிட்ட க்ளோஸ் ஆயிருக்கு இன்றைக்கி அந்த பங்கு. சில்சார் டெக்னாலஜிஸ், அதாவது இந்த டிரான்ஸ்ஃபார் கம்பெனி இல்லையா, அது ஏற்கனவே அன்றைக்கி நேற்று முந்தானத்து ரிசல்ட் கொடுத்தாங்க, நல்ல ரிசல்ட் கொடுத்தாங்க. அதுவும் கிட்டத்தட்ட 5% ஏற்றம். 6700லேருந்து 7000 ரூபா க்ளோசிங். கண்டினியூஸாக 5000 ரூபாலேருந்து 7000 ரூபா வரைக்கும் ஏறி இருக்குது இந்த பங்கு. RIR power electronics, அதாவது வெப்சால் எனர்ஜி சிஸ்டம், அதுவும் ஒரு 5% ஏற்றம் கொடுத்துருக்கு. அது இண்டோடெக் டிரான்ஸ்ஃபார்மர்ஸ். ஸோ இந்த பங்கு எல்லாமே 5% ஏற்றம் கொடுத்த பங்குகளாக இருக்குது. தொடர்ந்து ஏற்றம் கொடுத்த பங்கு சந்தை கிட்டத்தட்ட ஒரு 1930 புள்ளிகள் கிட்ட ஏற்றம் கொடுத்துருக்கு கடந்த ஏழு செஷன்களாக. ஸோ நம்ம சந்தையில் ஒரு Profit Booking எப்போ வேணால் வரலாம். ஸோ அந்த ப்ராஃபிட் புக்கிங்க்கு நீங்களும் தயாராக இருங்க. அப்படி Profit Booking நடக்கும்போது உங்கள்கிட்ட இருக்கிற பங்குகள் வந்து நல்ல சதவீதத்தை ஏற்றத்தை இருந்ததுன்னா, 10-15% மேலே ஏற்றத்தை இருந்ததுன்னா அந்த டைமில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ 1% 2% இருந்ததுன்னா நீங்கள் அதை விற்கணும்னு அவசியம் கிடையாது. இறங்கினாலும் திரும்ப வந்து ஏறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. லாங் டைம் போது வந்து நீங்கள் வந்து அதை வந்து செல் பண்ணீங்க அப்படின்னா அதுக்குடைய சார்ஜஸுக்கு சரியாக இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் பெருசாக வந்து எடுத்துக்க வேண்டாம். ஒரு 10% மேலே பொருள் பங்குகள்லாம் வந்து நல்ல ஏற்றம் கொடுத்துருந்தது அப்படின்னா அந்த மாதிரி பங்குகளை மட்டும் ஏற்றம் கொடுத்த பங்குகளை செல் பண்ணிட்டு Profit Book பண்ணுங்கள். ஸோ அதேமாதிரி மார்க்கெட்டில் வந்து நியூஸஸ் கொஞ்சம் நல்லா வரக்கூடிய நியூஸஸ் வந்து கொஞ்சம் கெயின் பண்ணுங்கள். ஸோ ஏன்னா நேற்று நடந்த டெரர் அட்டாக் மார்க்கெட்டை வந்து எஃபெக்ட் பண்ணுறக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். பார்க்கலாம் நம்ம சந்தை எப்படி நகருது அப்படின்றத. ஸோ நம்ம வாட்ஸ்அப் லிங்க் குரூப்பில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.